பிரம்மானந்தர்னு ஒரு மகா ஞானானந்த சுவாமிகளுடைய சிஷ்யர். ஒரு நாளைக்கு தபோவனத்தில் ராத்திரி பஜனை நடக்கும்போது பஜனையில் எல்லா பாட்டும் பாடுறதை இந்த அபங்கம் பாடினார். ஆஜ் சகி மேரே சத்குரு கராயே மேரே மனமே ஆனந்த பயோரே ஆனந்த பயோரே. இப்படி பாடுறதே ரூமில் சில சமயம் பஜனையில் கலந்துப்பாள் ஞானானந்த சுவாமிகள். சில சமயம் ரூமில் இருப்பாள். இந்த பாட்டு பாடுறதேவே அப்படி கையை தூக்கின்னு ஓடி வந்துட்டாள் வெளியில். ஓடி வந்து நம் சிஷ்யனோட நம் சிஷ்யனோட அபங்கம் இது அப்படின்னாலாம். அவளுக்கெல்லாம் புரியல. ஏன்னா இந்த பிரம்மானந்தருடைய காலம்ங்கிறது நூற்றுக்கணக்கான வருஷம் முன்னாடி அப்படிங்கிறதே புரியலையேன்னா. அப்போ ஒரு சரித்திரம் சொன்னாள். நானும் பிரம்மானந்தனும் அஜ்மீர் பக்கத்தில் புஷ்கர்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. அந்த க்ஷேத்திரத்தில் இருந்தோம். அப்போ பிரம்மானந்தன் அனுகிரகத்தை அடைஞ்சார், தீட்சையை அடைஞ்சார். அடைஞ்சு அந்த தீர்த்த நாராயணர்னு சொல்லக்கூடிய அந்த புஷ்கரத்தில் போய் உள்ளே உட்காந்துன்னுட்டார். உள்ளே உட்காந்துட்ட உடனே நான் கிளம்பி போயிட்டேன் வெளியில். போய்ட்டு மாதக்கணக்காக தாண்டி ஆறு மாதம் எட்டு மாதம் கழித்து நான் வரேன். வர சமயத்தில் அப்போ பனிக்காலம். நார்த் இந்தியாவில் சில சமயம் கடும் பனியாக இருக்கிறதே ஃப்ரீஸ் ஆகிடும், மைனஸுக்கு போயிடும், இப்பயுமே உண்டு. அப்போ புஷ்கரம் மைனஸில் இருந்த சமயம், அதனால் ஜலங்கள்லாம் ஐஸ் கட்டியாக போயிடுது. இந்த பிரம்மானந்தர் அப்படிங்கிறவர் உட்காண்டுருக்கிற அந்த இடம் மட்டும் ஐஸ் ஆகாமல் இருக்குது, அந்த இடத்துல மட்டும் ஜலமாக இருக்குது. இப்படி உட்காரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன், அந்த இடத்துலையே உட்காந்துன்னுட்டார். நான் எட்டு மாதம் கழித்து வந்ததுக்கு அப்புறம்தான் அவரை உட்கார சொன்னோங்கிறது ஞாபகம் வர, அவரை எழுந்து வா பிரம்மானந்தா அப்படின்ன உடனே அங்கேருந்து வெளியில் வரத்தேவே அவர் பாடின்னு வந்த கீர்த்தனை இது, தோஹா அபங்கம் இது, தோஹா இது. அஜு சகி மேரே சத்குரு கரா, என்னை தேடி என் சத்குருநாதன் வந்தார் அப்படின்னு. அப்போ அந்த எட்டு மாதம் பத்து மாதம் தீர்த்தத்துக்குள்ளே இருந்தாரோ, அப்போ எப்படி மூச்சு விட்டுருக்க முடியும்? வசிஷ்டரே ஹரிச்சந்திர சரித்திரத்தில் பன்னெண்டு வருஷம் நான் சரயூ நதியில் அந்தர்முகமாக இருந்து தபஸ் பண்ண போகிறேங்கிறார். எப்படி மூச்சு விட்டுருக்க முடியும்? அந்த நிலைக்கெல்லாம் பிராணனை பிராணனோடு சேர்க்கறது அதெல்லாம் பெரிய நிலை, அதெல்லாம் மகான்களுடைய பெரிய அபியாசம் அது. அப்படி ஒன்று இருக்குங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். பிராணாயாமம் அது அது வந்து மூச்சு காற்றை சுத்திப்படுத்துறது. இப்போ நான் ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்படி இழுத்து வெளியில் வர்ற மத்தியில, இப்படி வெளியில் வர்றதே உள்ள என்ன அழுக்கு இருக்கோ எல்லாம் வெளியில் வந்துடும். பிராணாயாமைர் தகீர் தோஷான் அப்படிங்கிறார் பகவான். உடம்புல என்னென்ன அழுக்கு இருக்கோ அத்தனையும் கொண்டு அது வெளியில் தள்ளிவிடும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ ஆழ்ந்து மூச்சழுத்து வெளியில் வர்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உள்ளே உள்ள அசுத்தங்கள்லாம் வெளியில் வந்துடும். அசுத்தந்தான் சரீரத்தையும் பாதிக்கிறது, மனசையும் பாதிக்கிறது. இப்பயுமே ஒரு அசுத்தம் ஏற்பட்டுடுத்து நமக்கு தோணினதுன்னா ஆச்சமனம் பண்ணிட்டு பிராணாயாமம் பண்ணினாலே அந்த அசுத்தம் வெளியில் போயிடும். அதை முறைப்படி பண்ண தெரியணும். தாரணாவிஷ்ட கில்பிஷான், அதுக்கு அடுத்த நிலை தாரணை. யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம்ங்கிறது. பிரத்யாகாரம்ங்கிறது என்னென்னா வெளியில் போகிற மனசை திருப்பி கொண்டு வர்றது. அது எப்படி அப்படின்னா பிராணாயாமம் இருந்து சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தியானத்தை அபியாசம் பண்ணணும். கண்ணை மூடிண்டு ஒரு பொருளை நினைக்கணும். கண்ணை மூடிண்டு ஒரு பொருளை நினைக்கிறதுக்கு முன்னாடி கண்ணை திறந்துண்டு ஒரு பொருளை பார்க்கணும். எதிர்த்தாப்புல நமக்கு இஷ்ட நிஷ்டையாக உள்ள தெய்வத்தை ஒரு சுவாமியை வச்சுட்டு அவரை பார்த்துட்டே இருக்கணும். பார்த்துட்டே அப்படியே கண்ணை மூடிக்கணும். எத்தனை செகண்டு இப்படி பார்க்கறதுன்னு பார்க்கணும். முதல்ல ரெண்டு செகண்டு நாலு செகண்டு இப்படி தான் இருக்கும். அப்புறம் அசைய ஆரம்பிக்கும். அசைய ஆரம்பிக்கிறதோடு இல்லை, அதில் உள்ள ஏதாவது ஒரு பொருளை பிடிச்சுன்னு அப்படியே வெளியில் போகும். ஆச்சரியமாக குருவாயூரப்பன் இருக்கான்னு அவர் மேலே வந்து கிரீட்டம் பிரகாசிக்கிறது, சந்தனங்கள்லாம் இட்டிருக்கார், ரெண்டு பக்கத்துலேயும் மயில் தோகை வச்சுருக்கார். இந்த தோகை அப்படியே பார்த்தா கொத்தாக இருக்குது. இந்த கொத்தா மயில் தோகையை டி நகரில் அன்றைக்கி விற்கிறதுக்கு ஒருத்தன் வந்தான், அவன்கிட்ட கூட நம்ம வாங்க வேண்டாம்னு சொன்னோம்னு குருவாயூரப்பன்ட்ட ஆரம்பித்து டி நகரில் வந்து நிற்கும் மனசு. மயில் தொகையை பிடிச்சிருந்து இப்படி எதையாவது பிடிச்சின்னு வெளியில் போயிடும் மனசு. இப்படி வெளியில் போகிறது பற்றியெல்லாம் திருப்பி அதை கொண்டு வந்து அந்த இடத்துலையே நிறுத்தணும். இப்படி வெளியில் போயிட்டு போயிட்டு வரும். இழுத்த உடனே நிற்காது, வெளியில் போகத்தான் போகும். அதை கண்டு நாம் அதைரியத்தை அடையக்கூடாது. அபியாச வைராக்கியாபியாம் தன்னிரோதா அபியாசேனத்து கௌந்தேய வைராக்கியேனச்ச கிரஹ்யதே அப்படிங்கிறான் பகவான். கிராமங்களில் பழக்கம் உள்ளவாளுக்கு தெரியும், வெளியிலேருந்து ஒரு மாட்டை நம்ம வாங்கின்னு வந்து நம்ம வீட்டில் கட்டினா அந்த மாடு நம்ம வீட்டில் நிற்காது, எங்கே இருக்கோ அங்கே ஓடி போயிடும். அது ஏற்கனவே எங்கே இருந்ததோ அங்கே ஓடி போயிடும், கயத்தை அறுத்துன்னு போயிடும். உடனே என்ன பண்ணணும், நல்ல தடி கயிறாக போட்டு கட்டினோம்னு வச்சுக்கோங்க, அந்த முளைக்குச்சின்னு சொல்லுவாள், அந்த முளைக்குச்சியோட பிடிங்கின்னு போயிடும், அது நிற்காதபடிக்கு. சரின்னு முளைக்குச்சியை தடியாக அடித்தோம்னா மூக்கு கயத்தை அறுத்துன்னு போயிடும். இப்படி ஆரம்பத்துலலாம் அழிச்சாட்டியம் பண்ணும். அப்புறம் எல்லாத்தையும் தடியாக அடிச்சுட்டு அப்புறம் ஒரு இடத்துல கொண்டு போய் மேய்ச்சலுக்கு விடும்போது அந்த இடத்துல நிற்காது. அதனால் என்ன பண்ணுவாள், கிராமங்களில் பார்த்தா தெரியும், இது மாதிரி நீண்ட கயரை வச்சு முளைக்குச்சியை அடித்து விட்டுருவாள். அதை சுற்றி அந்த இடத்துல மட்டும்தான் அது மேயும். அது திரும்பி கொண்டு வந்து கட்டிடுவாள், திருப்பி கொண்டு போய் கட்டி மேய விடுவாள், திருப்பி கொண்டு வந்து கட்டுவாள், திருப்பி போய் கட்டி கட்டி மேய விடுவாள். இப்படி ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆனதுக்கப்புறம் கயர் தேவைப்படாது. அவிழ்த்து விட்டால் அந்த இடத்துல போய் மேயும். திரும்பி எந்த இடத்துல இப்போ அஞ்சு மணிக்கு கார்த்தால அவிழ்த்து விட்டோம்னா பத்து மணிக்கு மேய்ச்சல் முடிஞ்சு வந்து திரும்பி கட்டி பழக்கப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க. பத்து மணி ஆன உடனேவே அதை எந்த இடத்துல கட்டுவோமோ அந்த இடத்துல வந்து அப்படியே நிற்கும். அது நாமே கட்ட வேண்டாம். அதுதான் அதில் உள்ள ஆச்சரியம். மனசும் அப்படி தான். ஒரு ஜபமோ பூஜையோ பாராயணமோ ஒரு தேசமும் சரி ஒரு காலமும் சரி கரெக்டாக வச்சு நான் அபியா தேசத்தை விட காலம் ரொம்ப முக்கியம். இந்த டைம்னா இந்த டைம் ஜபம், இந்த டைம்னா இந்த டைம் பூஜை, இந்த டைம்னா இந்த டைம் தியானம். இன்றைக்கி அண்ணா அந்த சிஸ்டத்தில் தானே வச்சுட்டுருக்கார். அதெல்லாம் தாண்டி நிலையில் இருந்தாலும் கரெக்டாக அந்த டயத்தில் வச்சுட்டுருக்காரனு. ஏன் அப்படின்னா அப்படி இருந்தால் தான் மனசு அந்த கட்டுப்பாடுக்குள்ளே வரும். அது இந்த டயத்தில் ஜபம் பண்ணணும், இந்த டயத்தில் பூஜை பண்ணணும். ஆரம்ப நிலையில நம்ம கட்டுப்படுத்தாது, கட்டுப்பாடு கட்டுப்படாதது. இப்படி அபியாசம் பண்ணி பண்ணி வெளியில் போகிற மனசை திருப்பி கொண்டு வரமே அதுக்கு பிரத்யாகாரம்னு பேர். வெளியில் போன மனசை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்தரம் பாருங்க, ஒரு ரூபத்திலேயே, அதுக்கு தாரணேன்னு பேர். தாரியமாக நிற்கிறது, நிலையா. அது வந்து தாரா பாத்திரம்னு சொல்லுவார். அப்படி அபிஷேகம் பண்ணுறது அப்படியே ஒரே மாதிரி ஜலம் கொட்டிகிட்டே இருக்கும் பாருங்க. அதே மாதிரி ஒரே மாதிரி பகவான்கிட்டயே அப்படியே அந்த ரூபத்திலேயே மனசு போயிட்டே இருக்கிற நிலைக்கு தாரணேன்னு பேர். இதுக்கும் அடுத்த நிலை தான் தியானம்ங்கிறது. தியா இது இது பரியந்தம் அபியாசமாக இருக்கும், பயிற்சியாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஆனந்தம் இருக்காது. இதுவே ஆனந்தமாக தான் இருக்கும். இதை தாண்டின நிலையில என்ன தியானம்ங்கிறது. அந்த தியேயமான வஸ்து, தியானம்ங்கிற கர்மா, தியானம் பண்ணுற நான் அப்படிங்கிற மூணு நிலையில் இருக்கிறதுக்கு தியானம்னு பேர். இந்த மூணு திரிபுட்டின்னு சொல்லுவாள். தியானம் பண்ணுற நான், தியானம்ங்கிற செயல், தியானம் பண்ணப்படுகின்ற பொருள், இந்த மூணும் ஒன்றாகி நிற்கிற நிலைக்கு சமாதின்னு பேர். இதுக்கு அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பெயர். அப்படி நின்று பிரசன்ன வதனாம்போஜம் பத்மகர்ப்பாருணேக்ஷணம் நீலோத்பலதலசியாமம் சங்கச்சக்கரகதாதரம் லசத் பங்கஜ கிஞ்சல்க பீதகௌசேய வாசசம் சீவத்சவக்ஷசம் பிராஜத் கௌஸ்துபாமுக்தகந்தரம் காஞ்சி குணோல்லசத்ஸ்ரோணீம் ஹிருத்யாம்போஜ விஷ் ஹிருதயாம்போஜ விஷ்டரம் தர்சனீயதனமம் சாந்தம் மனோநயனவர்தனம் அபீச்ச தர்சனம் சஸ்வத் சர்வலோக நமஸ்கிருதம். இது எதற்கு பகவானை தியானம் பண்ணணும்? பகவானை தியானம் பண்ணணும்னா தியான தியானத்தினால பிராணாயாமீர் தகைர் தோஷான்னு, பிராணாயாமத்தினால தோஷங்கள் போகும். தாரணையினால கில்பிஷம்ங்கிற அதை விட தாண்டின ஆழ்ந்து இருக்கக்கூடிய பாபங்கள்லாம் போகும். தியானத்தினால ஈஸ்வரான் குணான்னு பகவானுடைய அந்த குணங்களை நம்மக்கிட்ட வந்துடும். எதை நாம் நினைக்கிறோமோ அதுவாக ஆயிடுவோம். இது அடிப்படை. இதுக்கு பின்னாடி தத்தாத்திரேய உபதேசத்தில் ஒரு குளவியை சொல்ல போகிறா. இந்த குளவி கூடு கட்டி உள்ள ஒரு புழுவை வச்சுருவோம், லார்வான்னு சொல்லிட்டு வச்சுட்டு என்ன பண்ணும், அதை வந்து கொட்டும். அது கொட்டினா அந்த புழு அப்படியே துடிக்கும், அந்த குளவியோட நினைப்போடையே இருக்கும். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த வலி இருக்கும். குளவி நமக்கெல்லாம் கொட்டினா அப்படியே வீங்கி போயிடும் நம்ம உடம்பெல்லாம். அதுக்கு அப்படியே வலியினால் துடிக்கும். நாலு மணி நேரம் ஆன உடனே இந்த வலி கிராஜுவலாக குறைய ஆரம்பித்து வலி இல்லைங்கிற சமயம் அது எப்போன்னு அதுக்கு தெரியும். அந்த குலைக்கு திருப்பி வந்து ஒரு தடவை கொட்டும். இப்படியே கொட்டி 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 அந்த புழு வந்து அந்த குளவியை நினச்சி நினச்சி அதுவே குளவியாக மாறி போயிடும். எதை நினைக்கிறோமோ அதுவாக ஆயிடுவோம் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிற விஷயம். இந்த பகவான் சொல்கிறான், தியானேன ஈஸ்வரான் குணான். ஈஸ்வரனோட பகவானோட குணங்கள் இருக்கு பாருங்க, அபரிமிதமான சக்தி, அபரிமிதமான குணம். அதனால தானே இந்த பகவானை தியானம் பண்ணுற வாழெல்லாம் இன்றைக்கி சாமின்னு சொல்கிறோம் நாம. அந்த வேஷம் போட்டாலே சாமிங்கிறோம், உங்கள் வாக்கால சொல்லுங்கிறோம், நீங்கள் சொன்னால் நடக்கும்னு சொல்கிறோம். எப்படி நடக்கும், எங்கேருந்து வந்தது அது அப்படின்னால், ஒரு சேஷமாக கிஞ்சித்து அந்த பகவானை நினச்சி பூஜை கிஜை பண்ணுறதுக்காகவே இந்த சக்தியெல்லாம் வருதுன்னா, சதா சர்வ காலமும் பகவத் ஸ்மரணையிலேயே ஒன்றி போனவாளை பற்றி கேட்கணுமா என்ன? அதனால தான் ஆச்சாரிய புருஷர்கள்லாம் ஆச்சரிய ஆச்சரியமான ஒரு அனுகிரகங்கள்லாம் பண்ணினார்கள் அப்படின்னு சொன்னால், பண்ணணும், மேஜிக் பண்ணணும், ஜனங்களை பிரமிக்க பண்ணணுங்கிறதெல்லாம் எண்ணம் கிடையாது. சுவாவமாகவே அந்த பகவத் சக்தி வந்துடுறது அவர்களுக்கு. அந்த பகவானை தியானம் பண்ணி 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 சஞ்சிந்த ஏத் பகவதச்சரணாரவிந்திரம் வஜ்ராங்குஷத்வஜ சரோருஹ லாஞ்சனாட்யம் உத்துங்கரக்த விலசன்னக சக்கரவால ஜோத்ஸ்னாபிராகத மகத் திருதயாந்தகாரம். அதை அப்படியே தியானம் பண்ணி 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 பகவானுடைய ஸ்வரூபம் வந்துடுறது. அந்த பகவானை இன்ச்சு பை இன்ச்சா தியானம் பண்ணுற நிலையை சொல்லிவிட்டு கடைசியில் சர்வபூதேஷு சாத்மானம் சர்வபூதானி சாத்மனி ஈக்ஷேதானன்யபாவேன பூதேஷ்விவ ததாத்மதா. எல்லா ஜீவராசிகளிடத்துலையும் பகவானை பார்க்கணும், எல்லா ஜீவராசிகளையும் தன்கிட்ட இருக்கா மாதிரி பார்க்கணும். சர்வபூதேஷு ச ஆத்மானம், எல்லா இடத்துலையும் தன்னை பார்க்கணும், எல்லாம் தன்னிடத்துல பார்க்கணும். சர்வபூதானி சாத்மனி, இந்த ஒரு இரண்டரை கலந்த நிலைக்கு பூர்ணத்துவம் அப்படின்னு பெயர்.
இதை பண்ணணுமா? இந்த பக்தி அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இப்படி ஒரு நிலை வராது. பக்தியா சஞ்சாத்தையா பக்தியா அப்படிங்கிறார். ஆரம்ப நிலைங்கிறது பூஜை பண்ணுறது, ஜபம் பண்ணுறது, பாராயணம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஆரம்ப நிலையில் எப்படி இருக்கும்னா சாதன பக்தியாக தான் இருக்கும். அதுதான் பிரேம பக்தியில் தான் கொண்டு விடும். அது எப்படி அப்படின்னா கதை கேட்குறதோ, நாம சங்கீர்த்தனம் பண்ணுறதோ, பூஜை பண்ணுறதோ, ஜபம் பண்ணுறதோ, மம குணகணலீலா கர்ணனை கீர்த்தனாத்யைஹி கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் மாறும். அது இதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். சாதன பக்தி, சாத்திய பக்தி அப்படின்னு பிரிக்கலாம். சாதன பக்தி அப்படிங்கிறது பூஜை பண்ணுறது, ஜபம் பண்ணுறது, பாராயணம் பண்ணுறது, பஜனை பண்ணுறது, கதை சொல்கிறது, கதை கேட்குறது, கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் சாதன பக்தின்னு பேர். இதெல்லாம் பக்தின்னு சொல்கிறமே தவிர உண்மையில இதெல்லாம் பக்தி கிடையாது. என்ன இப்படி சொல்கிறேன்னா, ஆமாம் இதெல்லாம் பக்தி கிடையாது, ஆனால் பேருக்கு பக்தின்னு சொல்கிறோம். இதெல்லாம் பக்தி கிடையாதுன்னு எப்படி சொல்ல முடியும்னா நாம் பேசுகிறதேவே சொல்கிறோம். அதை ஒருத்தர் பூஜை பண்ணுறவரை பார்த்து இவர் ரொம்ப ஸ்ரத்தாயா பக்தியோட பூஜை பண்ணுறவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை காமிச்சு இவருக்கு சும்மா பேருக்கு மணி அடிக்கிறவருங்கிறோம். பஜனை பண்ணுறவரை காமிச்சு இவர் பக்தியாக அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீர் வரா மாதிரி ப பஜனை பண்ணுவார், இவர் அப்படியே பக்தியாக கதை சொல்லுவார். பூஜை பண்ணுறதே பக்தி, கதை சொல்கிறதே பக்தி, பஜனை பண்ணுறதே பக்தி அப்படின்னா பக்தியோட இவர் பக்தியோடு பண்ணுவார் அப்படின்னா அப்போ பக்தி வேறு, பூஜை வேறு, பக்தி வேறு, கதை சொல்கிறது வேறு, பக்தி வேறு, பஜனை பண்ணுறது வேறேன்னு நாமே சொல்கிறோமோனோ. அப்போ பக்தின்னா என்ன அப்படின்னா எந்த இடத்துல இந்த மாதிரி காரியங்களை நாம் பண்ணும்போது பூஜை பண்ணுறதேவோ, ஜபம் பண்ணுறதேவோ, பாராயணம் பண்ணுறதேவோ, நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போதோ, கதை சொல்லும்போதோ, கதை கேட்கும்போதோ, கோவிலில் போய் சுவாமியை தரிசனம் பண்ணும்போதோ, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம உள்ளம் குழஞ்சு உருகி மேனி சிலிர்த்து கண்ணுலேருந்து கண்ணீர் வந்து அப்படி குத்திட்ட நிலையில் இருக்கம் பாருங்கோ, அதுதான் பக்தின்னு பேர். இது எவ்வளோ பெரிய விஷயத்தை ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போகிறார் சம்பந்தர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, உண்மையே வார்த்தை, ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டார். காதலாகி அந்த முதல்ல அன்பு வரணும். அன்புக்கு அடையாளம் கசிந்து உள்ளம் உருகுது. உள்ளம் உருகினத்துக்கு அடையாளம் எதுனால் கண்ணீர் வருது. டேங்க் ஃபுல்லாகிடுச்சு, ஃபுல்லாகிடுச்சுன்னா ஓவர் ஃப்ளோ ஆகிறதோன்னு. அது மாதிரி உள்ளம் குழைய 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 அது அப்படியே குழஞ்சி வெளியில் தண்ணியாக வந்துடும், ஜலமாக ஓடி வர ஆரம்பிச்சிடும். அது அது அப்படியே ரோமாஞ்சம் ஏற்படுறது. உள்ளம் குழையணும், கல்லாக இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஹிருதயம்ங்கிறது, ஹிருதய கமலம்ங்கிறது இப்படி இருக்குது. இந்த ஹிருதய கமலம் அப்படி தாமரை மொட்டு தலை கவிழ்ந்து இருக்குது. இந்த தாமரை மொட்டை நிமித்தரத்துக்கு ஞான மார்க்கத்தினால நிமிர்த்தலாம், கர்ம மார்க்கத்தினால நிமிர்த்தலாம், யோக மார்க்கத்தினால நிமிர்த்தலாம். அதை விட ஈஸி பக்தி மார்க்கம்ங்கிறது.
பதஞ்சலியே சொல்லும்போது அஷ்டாங்க யோகத்தை பற்றி சொல்லிவிட்டு கடைசியில் இந்த நிலையை ஈஸ்வர பிரணிதானாத்வா அப்படின்னு ஈஸ்வர கிருபையினால் அடையலாம், பிரேம பக்தியால் அடையலாம் அப்படிங்கிறார். இப்படி கவிழ்ந்திருக்கிற அந்த தாமரையை நிமிர்த்தனம். தாமரை கல்லில் எங்கேயாவது மலருமா? ஜலம் இருந்தால் தானே மலரும். ஹிருதயம் கல்லாக இருக்கிற பிறகு தாமரை எப்படி மலரும்? அது குழஞ்சாதான் மலரும். அது அப்படி நிமிரணும். அப்படி நிமிர்ந்தாதான் அந்த ஹிருதய கமலத்துலேருந்து பகவான் உட்கார்ந்துப்பார். அந்த பக்தியினுடைய அடையாளம்தான் உள்ளம் குழஞ்சதுங்கிறதுனுடைய அடையாளம்தான் கண்ணில் கண்ணீர் வர்றதுங்கிறது. இந்த கண்ணில் கண்ணீர் வர்றது வரணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாருமே சொல்கிறா. எல்லா பாஷையில் பேசுகிறவாலும் இந்த விஷயத்தை தொட்டுட்டு தான் போகிறா. கண்ணில் ரெண்டு சொட்டு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிறார் சம்பந்தர். நாவுக்கரசர் சொல்லும்போது கார்கால மழை போல கண்ணீர் கேல சேர கல்மணமே நல்மணமாய் கரைய பெற்றோம். இந்த மனசு கல்மணமாக இருக்கிறது நல்மணமாக கரையணும். அதுக்கு அடையாளம் கார்கால மழை போல கண்ணீர் சேர, கண்ணில் கண்ணீர் வரணும் அப்படிங்கிறார். மீராபாய் சொல்கிறார், அசுவன ஜல சீஞ்ச சீஞ்ச பிரேமபேலி போயி தாசி மீரா பிரபு லகன லகி மீரா பிரபு லகன லகி ஹோனி ஹோ சஹோயி மேரே கிரிதர கோபால் துசரோ ந கோயி. அசுவன ஜல சீஞ்ச சீஞ்ச, அப்படியே கண்ணீர் வந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறார். பிரகலாதன்னு சொல்கிறான், இன்னும் யார் சைத்தன்ய மகாபிரபுன்னு சொல்கிறார். இன்னும் பக்தியை பற்றி சொல்கிறவர் இவர் சொல்கிறார், அழுதால் யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையல் அழுதால் உனை பெறலாமே அப்படிங்கிறார் மணிவாச்சகர். கண்ணிலேருந்து கண்ணீர் வந்தா அந்த கண்ணீர் வர நிலை இருக்குது பாருங்க, அதுக்கு தான் பக்தின்னு பேர். கண்ணீர் வந்து பிரேமையினால் வரணும், துக்கத்தினால வரக்கூடாது. இப்போ நமக்கெல்லாம் கோவிலில் போனால் நாமும் அழறோம், நம் கஷ்டத்தை நினச்சி அழறோம். நமக்கு பிரச்சனை, நமக்கு ப்ராப்ளம், தாங்க முடியல, சமாளிக்க முடியல, அதை நினச்சி ஹோன்னு அழறோம். அந்த அழுகையை நான் சொல்லலை, நான் சொல்கிறது அன்புனால் வர அழுகை. புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அஞ்சு வருஷம் படிக்கிறதுக்காக அமெரிக்கா போன பையன் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின உடனே ஹோன்னு அழுதுண்டே அம்மா கட்டிக்கிறாள், பையனும் அழறான் பாருங்கோ. இப்போ என்ன நடந்தது அங்கே அழறத்துக்கு? இந்த அம்மாவும் பையனும் ஒத்தர ஒத்தர கட்டின அழறத்துக்கு என்ன நடந்தது?
துக்கமாக ஏதாவது நடந்துடுத்தா என்னங்க? இல்லையே. பின்ன ரெண்டு பேரும் எதுக்கு அழறா? அஞ்சு வருஷமாக பார்க்காம இருந்துட்டோமே அப்படிங்கிற அந்த அன்புனால அழறா. அந்த மாதிரி வரும். பகவானை பார்த்தா அழுக வருமா? பிரகலாத சரித்திரத்தில் சொல்ல போகிறா. எந்த எந்த நிலையில இருந்தான்னா ஹோன்னு அழுவனா. ஏன் அழுதான்னால், இத்தனை நாளாக நீ எங்கிட்டயே இருந்து உன்னை நான் பார்க்காம இருந்துட்டேனே, உன்னை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு அழுவனா. உள்ள உயர்ந்த பக்தனுக்கு அந்த நிலை வரும். அது மாதிரி அந்த பகவானை பார்த்த உடனே அந்த பிரேமையில அன்புனால வர அந்த அழுகைக்கு அதுதான் உண்மையான பக்தி. அந்த பக்தியை ஒருத்தன் அடைஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டா அமிர்தஸ்வரூபாச்சே, அது அமிர்தத்துவமான நிலையை அடையிறது அப்படிங்கிறார். அப்புறம் மரணம் அப்படிங்கிறதே அவனுக்கு கிடையாது. இங்கே பகவான் சொல்லும்போது பக்தி யோகா பகுவிதா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஏன் அப்படின்னால், பொதுவாக எல்லாரும் என்ன நினச்சின்னு இருக்கா, பூஜை பண்ணுறது தான் பக்தி அப்படின்னு நினச்சின்னு இருக்கா. அப்படி கிடையாது. எப்படி வேணாலும் இருக்கலாம். ஜபம் பண்ணுறதோ பாராயணம், பிரகலாதன் சொல்ல போகிறது இல்லையா, ஒம்பது விதமான பக்தியை சொல்ல போகிறான். சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம். விஷ்ணு புராணத்தில் சொல்லும்போது எட்டு வகையான பக்தி அப்படின்னு சொல்கிறார். ஆச்சாரியால் சொல்லும்போது அஞ்சு வகையான பக்தி: சக்கிய பக்தி, தாஸ்ய பக்தி, வாத்சல்ய பக்தி, மதுர பக்தி, சாந்த பக்தி அப்படின்னு அஞ்சு வகையான பக்தி அப்படின்னு சொல்ல போகிறார். அப்படி பக்தியை ஒவ்வொருத்தரும் பல வகையாக சொல்கிறார். அப்போ கர்மா இல்லை பக்திங்கிறது. நீ எதை பண்ணினாலும் அதில் அன்போட பண்ணினா அதுக்கு பக்தின்னு பேர். ஒரு நாய்க்கு வாசலில் போகிறோம், வெய்யல் கொளுத்துறது, அந்த தெருவுலேருந்து ஒரு நாய் அப்படின்னு தண்ணி வாயை தொங்க போட்டுன்னு வரதை பார்த்துட்டு உள்ளே ஓடி போய் வாளியில் ஜலம் பிடிச்சி கொண்டு வாசலில் வச்சோம்னு வச்சுக்கோங்க, அது பக்தி. அந்த நாய்கிட்ட நீ ஒன்றையுமே எதிர்பார்க்கல, அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சைத்தன்யத்தை தவிக்கிறத உன்னால் பார்க்க முடியல, கொண்டு வைக்கிற பார், அது பக்தி. அது மாதிரி ஒரு ஏழை பசிக்கிறதுன்னு சொல்லும்போது அவனுக்கு சாப்பாடு கொடுக்குற பார், அது பக்தி. ஒரு செடி வாடி இருக்கும்போது அதில் ஜலத்தை ஊற்றுற பார், அது பக்தி. காக்கா குருவிகளுக்கெல்லாம் நாலு போட, எதை நீ எதை பண்ணினாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, அந்த சைதன்யத்தோட உலகத்தில் எதை பார்த்தாலும் அதுக்கிட்ட ஒரு கருணை கொண்டு அந்த சைதன்யத்தில் அப்படியே மனசை செலுத்துறம் பாருங்க, உருகிறம் பாருங்கோ, அதுக்கு தான் பக்தின்னு பேர். அதனால தான் ஹிந்து மதத்துக்கும் மற்ற மதத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இதை அழிக்கவே முடியாது. மற்ற மதங்கள்லாம் ஒரு வழிபாடு, ஒரு அடையாளம், ஒரு தெய்வம், அதை அழிச்சா மதம் அழிஞ்சு போயிடுது. நாங்கள் இங்கே ஒன்றுன்னு சொல்லவே இல்லை, எல்லாத்தையும் தான் நம்ம மதத்தில் சொல்கிறோம். நாம் பின்னாடி பகவானே பக்தி யோகத்தை மூணு விதமாக சொல்கிறார்.
சா தாமச பக்தியாக சொல்கிறார், ராஜச பக்தியாக சொல்கிறார், சாத்வீக பக்தியாக சொல்கிறார். இந்த ஜீவஹிம்சை, கபடு, பொறாமை இதெல்லாம் மனசில் ஏற்றினா அவழிஞ்சு பண்ணும் இவழிஞ்சு பண்ணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு தாமச பக்தின்னு பேர். இல்லை நான் அப்படி வரணும் இப்படி வரணும், நான் ராஜாவாக வரணும், நான் மந்திரியாக வரணும், நான் கோடீஸ்வரனாக வரணும், இது மாதிரி சங்கல்பத்தோடு பூஜிச்சான்னா அதுக்கு ராஜச பக்தின்னு பேர். லோகம் முழுக்க க்ஷேமமாக இருக்கணும், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, ஒருத்தர் கூட கஷ்டப்படக்கூடாது, எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு பகவானை பிரார்த்திச்சினான்னா அதுக்கு சாத்விக பக்தின்னு பேர். இந்த பக்தியே மூணு வகையாக சொல்கிறேன். தாமச பக்தி, ராஜச பக்தி, சாத்விக பக்தி அப்படின்னு மூணு வகையான பக்தியை பகவான் காண்பிக்கிறார். இந்த பக்தி நமக்கு பகவான்கிட்ட ஏற்படணும். அப்படி ஏற்பட்ட ஏற்பட்ட அப்படியே பகவானுடைய சொரூபமாக உலகம் முழுக்க பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அசையாத பொருள்களை பார்க்குறதும் அசையிற பொருளில் பார்க்குறதும், அசையல்ல பொருள்கள்லையே நாலுகால் பிராணிகிட்ட பகவான்கிட்ட பார்க்கறதும், நாலுகால் பிராணிகிட்ட பகவானை பார்க்கறது, அசையாத பொருள் பிரபஞ்சம் முழுக்க பகவானாக பார்க்கறது தான் உயர்ந்த நிலை. அதுக்கு சக்தி இல்லையா? அசையற பொருளை பகவானாக பார்க்கறது, அதுக்கும் நமக்கு சக்தி இல்லையா? நாலு கால் பிராணியை பகவானாக பார்க்கறது, அதுக்கும் நமக்கு சக்தி இல்லையா? ரெண்டு கால் பிராணியை பகவானாக பார்க்கறது, அதுக்கும் நமக்கு சக்தி இல்லையா? மனிதர்களை வர்ணாசிரம தர்மத்தில் உள்ளவர்களை பகவானாக பார்க்கறது, அதுக்கும் சக்தி இல்லையா? வேதாத்தியனம் பண்ணினவர்களை பகவானாக பார்க்கறது, வேதஜ்ஞா அர்த்தஜ்ஞா, அதுக்கும் நமக்கு சக்தி இல்லையா? அதுலேயும் அர்த்தங்களை தெரிஞ்சின்ற வாளுக்கு பகவானாக பார்க்கறது, அதுக்கும் நமக்கு சக்தி இல்லையா? அதை அடுத்து பெரத்தியாருக்கு சொல்கிறா பாருங்க, சாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்கு, வேதங்களில் என்ன சொல்லியிருக்கு, புராணங்களில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பிரவச்சனம் பண்ணுறாலே அந்த அதை எடுத்து சொல்கிறவாளை பகவானாக பார்க்கறது. அதுக்கும் மேலே ஒசத்தி உண்டானால் அதை யார் கதையில் சொல்கிறாளோ, அதை யார் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறாளோ அவனை பகவானாக பார்க்கறது. அதுக்கு மேலே உண்டான்னு கேட்டாள் தேவகூதி. எவன் எந்த தர்மத்தை பிரத்தியாருக்கு சொல்கிறானோ, எவன் எந்த தர்மத்தை தன் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறானோ, எந்த தர்மத்தை பலனை எதிர்பார்க்காம கடைபிடிக்கிறானோ அவன்கிட்ட பகவத் அம்சம் கூட இருக்குன்னா. அப்போ தேவகூதி கேட்டால், இத்தனை நாளாக ஆயிரம் வருஷம் உங்கள் அப்பாவுக்கு நான் பணிவிட பண்ணியிருக்கேன், என் அந்த பணி என் ஸ்திரீ தர்மம் அது, அந்த பணிவிடையினுடைய பலனை நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதை நான் எந்த பீரோவில் வச்சு பூட்டணும்னு கேட்டான். அந்த தர்ம பலனெல்லாம் எங்கே கொண்டு வைக்கிறது? அதுக்கு பகவான் சொல்கிறான், தஸ்மாத் மையர்பிதா சேஷ கிரியார்த்தாத்மான் நிரந்தரஹா. அதெல்லாம் மய்யர்பிதா சேஷ கிரியார்த்தாத்மா நிரந்தரஹ மய்யர்பிதாத்மனః பும்சஹ மயி சம்யஸ்த கர்மணஹ. அதத்தனையும் அப்படியே எங்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறான் பார், அவன்கிட்ட பகவத் அம்சம் கூட இருக்கு, பண்ணுமா அப்படின்னு தன்னுடைய அம்மா கையிலேருந்து வாங்கிக்கிறான் பகவான். கர்ம பலனை பகவான்கிட்டயே நேர கொடுத்தவர்கள் நாமெல்லாம் காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவான்னு சொல்லி பூமியில தான் விடுறோம். நாராயணா இது சமர்ப்பயாமி அப்படின்னு. அப்படி பூமியில விடாத படிக்கு நேர பகவான் கையிலேயே கொடுத்தவர்கள் அப்படின்னு எடுத்துட்டா ரெண்டு பேர், ஒன்று கர்ணன், இன்னொன்று தேவகூதி. நேர பகவான் கையிலேயே கொடுக்குறார். பகவான் கையில் கொடுத்து பகவான் பரமானுகிரகம் பண்ணுறார். மேலே இந்த மாதிரி இப்போ சொன்ன ஞான யோகம், சாங்கிய யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம். பக்தியிலேயே சர்வ ஸ்வரூபத்திலையும் பகவானை பார்க்கறது. இதெல்லாம் ஒருத்தன் மனிதனாக பிறந்து பண்ணலைன்னா அவன் என்ன கஷ்டப்படுவான்? அந்த ஜீவனுடைய கதானுகதி. ஏதோ மனுஷனாக பிறந்துட்டான், முன் ஜென்மாவில் ஏதோ தான தர்மங்கள்லாம் பண்ணியிருக்கான், அந்த புண்ணியத்தினால சௌக்கியமாகவும் இருக்கான், நல்ல உத்தியோகத்துக்கும் ஒரு நாள் அண்ணா சாப்பிடவும் சாப்பிட்டான், கல்யாணமும் பண்ணிட்டான், குழந்தைகளையும் பெற்றான். ஒரு நாள் கோவிலுக்கு போனதில்லை, ஒரு நாள் பூஜை பண்ணினதில்லை, ஒரு நாள் பகவானை தரிசனம் பண்ணதில்லை, பகவான் நாமா சொன்னதில்லை, ஒரு கதை கேட்டதில்லை, கதை சொன்னதில்லை, ஏதோ ஏனக்கேன பிரகாரேன பகவானை நினைக்கல. இதெல்லாம் வந்து நினைப்புக்காக தான். நீங்கள் கதை கேட்குறீங்களா, பூஜை பண்ணுறீங்களா, கோவிலுக்கு போகிறீங்களா, பாராயணம் பண்ணுறீங்களா, இதெல்லாம் விஷயம் இல்லை. நீங்கள் பகவானை நினைக்கணும். எதை செஞ்சால் உங்களுக்கு நினைப்பு வருமோ அதை செய்யுங்கோ, அதுதான் இந்த விஷயம். இதுதான் அப்படின்னு பகவான் வந்து நிர்பந்தப்படுத்தலை. மனோ ஏனைவ விதினா பிரசன்னம் யாதி சத்பதம் அப்படின்னு முன்னாடி சொல்கிற தேவை பகவான் சொல்லிட்டான். எந்த பாதையில் போனால் உன் மனசானது பிரசன்னத்தை அடையதும். எனக்கு கதை கேட்டுறதெல்லாம் பிடிக்கல சார்னா வேண்டாம், பஜனை பண்ணு. இல்லை சார் நான் கோவில், சில பேரை பார்த்தாலும் இன்றைக்கெல்லாமே பார்க்கலாமே, எத்தனையோ பேர் கோவிலில் ஜலம் கொண்டு கொடுப்பாள். பழனி முதலிய கோவிலெல்லாம் கீழேந்து ஜலம் கொண்டு கொடுக்குறவாள் நான் பார்த்தேன். இந்த சண்முகா நதி இருக்குது பாருங்க, அதுலேருந்து ஜலம் கொண்டு வர பாதைன்னு இருக்குது, அதில் தூக்கின்னு வந்து அது பக்தி. அது அது பிடிச்சிருக்குன்னா அது பக்தி. நீ ஏதாவது பகவத் பகவானுடைய நினைவை கொடுக்கக்கூடிய காரியம் எதை வேணாலும் செய். இதை பூஜை தான் பண்ணணும்னு கிடையாது, பாராயணம் தான் பண்ணணும் முடியாது, பத்து ரூபா பணத்தை தூக்கி கொடுக்கணும்னு தான் கிடையாது. இந்த நினைவு வர அந்த பணத்தை கொடுக்கறதெல்லாம் கருணையினுடைய அடிப்படையில். பணம் இருக்கிறவன் கொடுக்கணும், இல்லாதவனுக்கெல்லாம் அந்த விஷயம் கிடையாது. கருணை உனக்கு உங்கள்கிட்ட இருக்குது, கருணை இருக்கான்னு பகவான் பரீட்சை பண்ணுறான், அதுதான் விஷயம். இல்லாதவன் எங்கே போவான்னு சொல்லுங்க. பகவானை நினைக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அங்கே அந்த நினைப்பை எந்த வகையில் நீ அடைஞ்சாலும் சரி, அப்படி அடையலைன்னா அவன் என்ன மாதிரியான ஒரு கதிக்கு போவான், அந்த பாபிகளுடைய கதி என்னங்கிறத மேலே சொல்கிறார். கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணா சுதாப்தே கம்பாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய்.